myv3ads நிறுவனத்தின் MD சக்தி ஆனந்தன் அவர்கள் நீதிமன்றத்தில் சரணடைந்து இன்றோடு 90 நாட்கள் ஆகிவிட்டது. இந்த 90 நாட்களில் EOW விசாரணைக்காக நிறுவனத்தின் வங்கி கணக்கு, வாகனங்கள் மற்றும் ஹப்பு போன்ற சில முக்கியமான ப்ராப்பர்ட்டிகளை விசாரணைக்காக எடுத்துக்கொண்டது. இதை தவிர்த்து zonal office, Google meeting app தனிப்பட்டு செயல்பட்டு வந்தது. தற்போது ஒவ்வொன்றாக நிறுத்தப்பட்டு வருகிறது. உதாரணமாக ஜோனல் ஆஃபீஸ் தற்காலிகமாக விடுமுறை என்று சொல்லிவிட்டு இப்பொழுது MD வந்தவுடன் ஓப்பன் செய்யப்படும் என சொல்கிறார்கள். தினசரி 5 செஷன் நடத்தி வந்த கூகுள் மீட்டிங் தற்போது நடக்கவில்லை. கேட்டதற்கு வாரத்திற்கு 2 முறை நடத்தப்படும், முக்கிய அப்டேட் இருந்தால் மட்டும் நடத்தப்படும் என்று சொன்னார்கள். தற்போது ஆப் நேற்றும் அதற்கு முந்தைய நாளும் ஒர்க் ஆகவில்லை. அதற்கு அவர்கள் சொன்ன பதில் டேட்டா பேஸில் சர்வர் இஷ்யூ ஏற்பட்டுள்ளது, இதை சரி செய்து வருகிறார்கள், கூடிய விரைவில் சரி செய்து ஆப் ஒர்க் ஆகும் என்று சொன்னார்கள். நேற்று எனக்கு கிடைத்த செய்திப்படி MD அவர்கள் இல்லாததால் MYV3 ஆப்பில் ஏற்பட்டுள்ள சர்வர் பிரச்சனையை சரி செய்ய முடியாது என சொல்கிறார்கள். இப்படி படிப்படியாக நமது நிறுவனம் செயல்பட்டு வருகிறது என நாம் நினைத்து வந்திருந்த ஜோனல் ஆஃபீஸ், கூகுள் மீட்டிங் தற்போது ஆப் வரை நிறுத்தப்பட்டு வருகிறது. இதற்கு முக்கிய காரணமாக MD வந்தவுடன் பழைய நிலைமைக்கு அனைத்தும் செயல்படும் என சொல்கிறார்கள். இதனை நம்புவதா நம்ப வேண்டாமா என பயமாகவும் இருக்கிறது. இப்படியே மக்களை பழக்கப்படுத்தி நிறுவனத்தை இழுத்து மூட முயற்சி செய்கிறார்களா எனவும் பயமாக உள்ளது. நிறுவனத்தின் உண்மைத்தன்மை இல்லை என்பதை இதை குறித்து காட்டுவதாக நான் நினைக்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. மக்களுக்கு ஆதரவாக நேரடியாக சொல்வதற்கு MYV3 ஆட்ஸில் உறுப்பினர்கள் இன்று வரை கிடையாது. சில பல யூடியூப் சேனல்களில் நிறுவனத்திற்கு ஆதரவாக பேசினாலும் உண்மை தகவலை நிறுவனத்திடமிருந்து சொல்வதற்கு ஒரு ஆள் கூட கிடையாது என்பது உண்மையான தகவல். MD அவர்கள் சரணடைந்து இன்றுடன் 90 நாள் ஆகிவிட்டது. MD உடைய பெயில் பற்றின உறுதியான தகவல் இன்று வரை கிடைக்கவில்லை. பல லட்சம் மக்கள் MYV3 ads நிறுவனத்தை நம்பி இன்று வரை நம்பிக்கையுடன் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களின் நம்பிக்கையை கெடுக்கும் விதமாக நிறுவனத்திடம் இருந்து ஒவ்வொரு தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் MYV3 app சரி செய்யப்பட்டு வழக்கம் போல செயல்பட வேண்டும். MD அவர்களும் பெயில் கிடைத்து வெளியே வர வேண்டும். நமது நிறுவனம் தொடர்ந்து செயல்பட வேண்டுமென அந்த இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.